நம்ம சேலம் வெண்ணக்குடி முனிப்பன் கோயில் ஏற்கனவே நம்ம நான் ஒரு சுறுக்கமாக கேள்வி முடிக்கலாம் பாத்திர மணிக்கு முதல்ல அது கேள்வி கொடுத்துருங்க வேற வேற வேறதுல முன்னாடி கேட்ட அடுத்த கேள்வி கேன்னு வேற தலைவர் சுருக்கமாக சுறுக்குமாக முடி தான் பேசுறேன் ஐயா பேர் சொல்லி கேட்ட அத்தகைய கோரிக்கைகளும் நிறைவேற்றி விடப்பட்டது இப்போ நான் ஒரு அமெச்சூர்வர்கள் நேரம் அதிகம் நேரா பிள்ளை பதில் சொல்ல வரமாட்டேங்குறீங்களே ஜி காஞ்சிபுரம் வாரிக்கையலர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே மாண்மிகு உறுப்பினர் கோரியுள்ள மீனாட்சி சுந்தரேசர் தண்டாயுதபாணி திருக்கோயில் அவர் இந்த அவையிலே வைத்த கோரிக்கைக்கு ஏற்ப ரெண்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன இருபது சதவீத பணிகள் தான் முடிவுற்றிருக்கின்றன அதற்கு காரணம் என்னென்று அவருக்கும் தெரியும் ஒப்பந்ததாருடைய ஒத்துழையாமை இயக்கம்தான் ஆகவே சட்டமன்ற உறுப்பினர் அதில் சிறப்பு கவனத்தை செலுத்தினால் விரைந்து அந்த பணிகள் நடந்து முடிவதற்குண்டான சூழல் ஏற்படும் நானும் துறை சார்ந்த அவருடைய கேள்வியை கேள்வியை கண்டவுடன் இணையாளரை அழைத்து பேசினேன் அவர் கூறிய விவரத்தின்படி ஒப்பந்ததாரரை விரைவுபடுத்துவதற்குண்டான அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கின்றது கூடிய விரைவில் பணிகள் விரைவுபடுத்தப்படும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற திருப்பணிக்குண்டான அந்த திருக்கோயில் விரைந்து குடமுழுக்கும் நடத்துவதற்கு அனைத்து வகையான முயற்சிகளையும் இந்து சமையல் தரை மேற்கொள்ளும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக்கொள்கிறேன் மான்மகு உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் நான் கொஞ்சம் சுருக்கமாக கேட்டு பிடிக்க பத்திரங்களை பிடிக்கணும் மாண்மகு தலைவர் அவர்களே எனது வழிகாட்டி பாட்டாரி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களை வணங்கி எங்களுடைய மேட்டூர் நகராட்சியில் உள்ள

ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் நம்மளுடைய பால தண்டாயுதமணி திருக்கோயில் பலிதந்த நிலையில் என்னுடைய கோரிக்கையை ஏற்று இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமான பணி தொடங்கினார்கள் அது பத்து மாத காலமாக கட்டுமான பணி தாமதமாக ஏற்படுகிறது அமைச்சர் அவர்கள் அது ஒப்பந்தக்காரர் அடிப்படையில் சொன்னார்கள் அது அது ஜேசி அவர்கள் தான் முயற்சி பண்ணும் நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க மேட்டூர்ல இதுவரையும் எனது கோரிக்கை ஏற்று பதினஞ்சு கோடி ரூபாய் அறநிலையத்துறை கொடுத்திருக்கிறாரு அதில் நம்மளுடைய பால தண்டாசமணி கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டுவது கேட்டிருந்தேன் மண் பரிசோதனை நிலையை சென்றிருக்குது என்று சொன்னார் அது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை அறிய விரும்புகிறேன் ரெண்டாவது குளத்தூர் ஒன்றியம் ஜலண்டயஸ்வரர் கோயில் எடுத்து இருக்கின்றது கட்டுமானப் பணி தொடங்கி எப்போது

ராஜகோபுர பணிகள் தொடங்குகின்ற ஒரு சூழ்நிலை திருக்கோயில் அமைந்திருக்கின்ற பகுதி சிறிய பகுதி என்பதால் உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று திருக்கோயிலுடைய கட்டுமான பணிகளை விரைவுபடுத்தி ராஜகோபுர பணிகளும் துவங்கப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே பிரசித்தி பெற்ற மேச்சேரி பத்திரகாளி திருக்கோயில் குடமுழுக்கு செய்து பதினாறு ஆண்டுகள் ஆகிறது அது நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு இரண்டு முறை சென்றிருக்கின்றேன் சேலம் மாவட்டத்தில் இருக்க அறநிலையத்துறை அதிகாரிகள் ரொம்ப மெத்தல இருக்கின்றார்கள் நீங்க உங்க கேள்வியை மட்டும் குடமுழுக்கு அவர் சென்ற எனது கோரிக்கையை ஏற்று நீங்க ஆகஸ்ட் மாசம் மேச்சேரி பத்திரகாடு கோயில் குடமுழுக்கு செய்யணும்னு சொன்னீங்க இந்த நிமிஷம் வரையும் அதெல்லாம் அடுத்த மாசம் அந்த குடமுழுக்கு செய்வீர்களா என்று நான் அறிவிரும்புகிறேன் ரெண்டாவது மேச்சேரி பத்திரகாடு கோயில நம்மளுடைய அன்னதான மண்டபம் கருவறைக்கு அருகாமையிலே இருக்கின்றது அதில் குளித்தவர்கள் குளிக்காமல் தூய்மை இல்லாதவர்கள் உள்ளே சென்று அந்த அந்த அன்னதானத்தை சாப்பிடுகிறார்கள் நீங்கள் ஒரு நான்கு திட்டத்தில் உணவு மண்டபம் முடித்திருத்தும் மண்டபம் பக்தர் தங்கும் மண்டபம் அவுட்ல கட்டுகிறீங்க அங்கே அங்க அமைத்து கொடுக்குமா கேட்டுக்கொள்கின்றோம் மற்றபடி எட்டு மாசமா அந்த கட்டணம் முடிந்து இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவில்லை நம்ம முடி திருத்தும் மண்டபம் பக்தர் தங்கும் மண்டபம் அது கட்டணம் முடிஞ்சிருச்சு நாலரை கோடி ரூபாய்க்கு நீங்க கொடுத்தீங்க வேலை முடிஞ்சது இன்னும் வந்து பயன்பாட்டுக்கு வரல எப்ப பயன்பாட்டுக்கு வரும் என்பதை அறிய விரும்புகிறேன் அதே மாதிரி நம்மளுடைய பசுபத்தீஸ்வரர் கோயில் முடிஞ்சிருச்சு அதை குடம்பளுக்கு பண்ணும் அம்மன் கோயில் மீச்சேரி முடிஞ்சிருச்சு குடம்புலுக்கு பண்ணும் நம்ம சேலம் வெண்ணக்குடி முனிப்பன் கோயில் ஏற்கனவே நம்ம சுருக்கமாக கேள்வி முடிக்கல முடிக்கல முதல் முதல் கேள்வி குடுத்துருங்க பேரவை தலை பேரவை துணைத்தாளர் முன்னாடி கேட்ட அடுத்த கேள்வி கேன்னு பேரவைத்தாளர் சொல்லி சுருக்கமாக முடிச்சு சுருக்கமா தான் பேசுறேன் முக்கியமானவர்கள் அமைச்சர் பதில் சொல்றாரு அமைச்சர் குடுத்திருக்கேன் அதாவது அமைச்சர் அவர்கள் சேலம் வெண்ணக்குடி முனிப்பன் கோயில் ஒரு நாளைக்கு ஐநூறு வாகனம் ரெண்டாயிரம் பேர் அங்க வந்து தரிசனம் பண்றாங்க முன்னாடி வெயில்ல இருக்குதுன்னு சொல்லி சொன்னோம் பெரிய கோயில் வருமானம் இருக்கு அதுக்கு நிழலுக்கு செட்டு அமைத்து கொடுக்கணும் என்பது நான் அறிய விரும்புகிறேன் ஆகவே இந்த மேட்டு சேலம் மாவட்டத்தில் நம்மளுடைய திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் எத்தனை பேர் குத்தைக்கு ஓட்டுகிறார்கள் எவ்வளவு பேர் குத்தை பணம் கட்டுகிறார்கள் பணம் கட்டாம எத்தனை பேர் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறார் ஒரே நிமிஷம் துணைத்தலைவர் அமைச்சர் நேரம் இல்லை அமைச்சர் சீக்கிரம் முடிங்க டைம் இல்ல பத்திரிகை முடிக்கணும் நம்மளுடைய நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் பேப்பர் இல்லாம தமிழ்நாட்டில் கொடுத்திருக்காங்க இந்த கோரிக்கையை அறிய பேரவை துணைத் தலைவர் மூலமாக அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் பேரவை தலைவர் அவர்களே விருந்து மண்டபம் பக்தர்கள் தங்கும் மண்டபம் நாலு கோடி எண்பது லட்சம் ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்டு அதற்கு சுற்றுச்சுவர் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகின்றது உறுப்பினர் அங்கு ஆய்வுக்கு செல்லவில்லை என்று நினைக்கின்றேன் அந்த கட்டுமானப் பணி நடந்து கொண்டிருக்கின்றது முடிந்தவுடன் சுற்றுச்சுவர் கட்டுமானப் பணி முடிந்தவுடன் விரைவில் திறக்கப்படும் அதேபோல் அவர் கோரிய இரண்டு கோயில்கள் பசுபதி ஈஸ்வரர் கோயில் காமாட்சியம்மன் திருக்கோயில் இரண்டும் மார்ச் மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மாண்மிகு பேரவையின் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நீ ஐயா பேர் சொல்லி கேட்ட அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றி விடப்பட்டது இப்போ நான் ஒரு அமைச்சர் அவர்கள் நேரம் அதிகம் நேரம் இல்லை பதில் சொல்ல விட மாட்டேன் பத்தரை மணிக்குள்ள முடிக்கணும் நீ ஐயா அவருடைய திருப்பெயரை சொல்லி கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் அறநிலையத்துறையின் சார்பில் இந்த எங்கள் ஐயா அவர்கள் ஆட்சியில் நிறைவேற்றி தரப்பட்டிருக்கின்றது என்பதை வேலை தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஜி ஆசி ஜுவர் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மின்னம்பலம் டாட் காம் முதல் மொபைல் பத்திரிகை